அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸித்னி இல்மா. மக்கமாநகர் பிறந்தீரே, மதீனாவில் சிறந்தீரே. மக்கமாநகர் பிறந்தீரே, மதீனாவில் சிறந்தீரே. யா ரசூலே, யா ஹபீபே, ஏக வல்லோனின் மஹ்மூதே, மக்கமாநகர் பிறந்தீரே. மகமூதென்னும் குருநீரே, மகுசர்தனில் வருவீரே. மகமூதெனும் குருநீரே, மகுசர்தனில் வருவீரே. மன்றாடி காப்பீரே, மாபாவிக்கும் கேட்பீரே. வல்லோனுடன் வானவரும் நம் சொல்லுவார் சலாத்தை தினம். யா ரசூலே, யா ஹபீபே, ஏக வல்லோனின் மகமூதே, மக்கமாநகர் பிறந்தீரே. யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, நீர் இன்றே இவ்வுலகமில்லை, நிறுமணம் சொல்லுக்கிணையில்லை. நீரோடு நிலம் சேர்ந்து நிலை துறந்திருந்த போது பாரெங்கும் அருள் கொடையாய் பரிசளித்தான் உமை இறைவன். யா ரசூலே, யா ஹபீபே, ஏக வல்லோனின் மகமூதே, மக்கமாநகர் பிறந்தீரே, மதீனாவில் சிறந்தீரே. யா ரசூலே, யா ஹபீபே, ஏக வல்லோனின் மஹ்மூதே. தேனாறு வெள்ளம் பாய தேக்க இயலா தேனி போல தித்திக்கும் குர்ஆன் வழியில் தீயின் சுவை நபிமணி மொழியில் இருந்தும் வழியறியாமல் இருக்கின்றோம் அருள் புரிக. யா ரசூலே, யா ஹபீபே, ஏக வல்லோனின் மஹ்மூதே. யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா, யா ஹபீப் முஸ்தபா, யா ரசூல் முஸ்தபா.